ரகசிய பாபிலன் என்ற முந்தைய ஆடியோவில் கள்ள தீர்க்கதரிசியின் தூண்டுதலின் பேரில் எவ்வாறு சபை கடல் மிருகத்துக்கு ஒரு சொரூபத்தை உருவாக்கியது என்றும், எவ்வாறு அந்த சொரூபம் ஜீசஸ் என்ற நாமத்துடன் அந்தி கிறிஸ்துவாக வெளிப்பட்டது என்றும் பார்த்தோம். இந்த ஆடியோவில் இந்த சொரூபம் உருவாக்கப்பட மூல காரணம் என்ன என்றும், எதை அடிப்படையாக கொண்டு இந்த சொரூபம் உருவாக்கப்பட்டது என்றும் பார்ப்போம். யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட விசேஷத்தில் இந்த சொரூபம் மிருகத்தின் சொரூபம் என்றே அழைக்கப்படுகிறது. பொதுவாக வேத ஆராய்ச்சியாளர்கள் இந்த கடல் மிருகத்தையே அந்தி கிறிஸ்துவாக நினைக்கின்றனர். இது ஒரு தவறான கணிப்பாகும். முந்தின ஆடியோவில் இந்த மிருகத்தின் சொரூபம் எப்படி அந்தி கிறிஸ்துவானது என்று தெளிவாக பார்த்தோம். மிருகத்தின் சொரூபத்துக்கு உயிர் கொடுத்தவுடன் அது அந்தி கிறிஸ்துவாக மாறியது என்று பார்த்தோம். ஆகவே கடல் மிருகம் அந்தி கிறிஸ்து அல்ல என்ற உண்மை விளங்குகிறது. கடல் மிருகம் அந்தி கிறிஸ்து அல்ல என்பதை கடல் மிருகத்தின் முடிவையும் அந்தி கிறிஸ்துவின் முடிவையும் வேதாகமம் எப்படி விவரிக்கிறது என்பதிலிருந்து தெளிவாக அறிந்து கொள்ளலாம். கடல் மிருகமும் தரை மிருகமும் கந்தகம் எரிகிற அக்னி கடலில் உயிரோடு தள்ளப்பட்டார்கள் என்று வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு மாறாக இயேசு கிறிஸ்துவோடு யுத்தம் பண்ணின மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த மற்றவர்களுக்குள் அந்தி கிறிஸ்துவும் அடங்கியிருக்கிறான். கடல் மிருகமும் தரை மிருகமும் ஆகிய கள்ள தீர்க்கதரிசியும் அக்னி கடலில் உயிரோடு தள்ளப்பட்ட பின்னர்தான் மற்றவர்கள் கொல்லப்பட்டார்கள். பரிசுத்த பவுல் தெசலோனியருக்கு எழுதின நிருபம் இரண்டு பதினெட்டில் இயேசு கிறிஸ்து அந்தி கிறிஸ்துவை தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தாலே நாசம் பண்ணுவார் என்று கூறப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் வாயின் பட்டணம் பட்டயமும் சுவாசமும் அவருடைய ஆவியையே குறிக்கின்றன. இதிலிருந்து நாம் என்ன அறிகிறோம்? கடல் மிருகமும் அந்தி கிறிஸ்துவும் வெவ்வேறானவர்கள், வெவ்வேறு விதமான அழிவையே வெவ்வேறு நேரங்களில் சந்திக்கின்றனர் என்ற உண்மை வெட்ட வெளிச்சமாகிறது. ஆகவே கடல் மிருகத்தையும் அந்தி கிறிஸ்துவையும் ஒரே நபராக நினைத்து நாம் குழப்பமடைய வேண்டாம்.
அந்தி கிறிஸ்துவுக்கு கடல் மிருகம் ஒரு முக்கிய மாடலாக அமைந்தது என்று மட்டுமே சொல்லலாம். யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இவ்வாறு கூறுகிறது. கள்ள தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவின் பட்டயத்தால் தலையில் சாவுக்கேதுவாக காயமடைந்த கடல் மிருகத்துக்கு சபை ஒரு சொரூபம் உண்டாக்கி அதை வழிபட வேண்டும் என்று சொன்னான் என்று சொன்னான் என்று கடல் மிருகத்தின் தலையில் ஒன்று எப்படி சாவுக்கேதுவாக காயப்பட்டது? இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்களின், அதாவது நமது பாவங்களை தம்மீது ஏற்றுக்கொண்டு சாத்தானுக்கு நம்மேல் நம் பாவத்து நிமித்தம் இருந்த அதிகாரத்தை பரிகரித்த போது சாத்தானை சேர்ந்த முக்கியமான புள்ளி கடல் மிருகத்தின் தலை சாவுக்கேதுவாக காயப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடல் மிருகம் கடலுக்கடியே உள்ள பாதாளத்தில் அந்த காயம் ஆறும் வரை கிடந்தது. பின்னர் அதன் காயம் ஆறியபோது சாத்தான் கடற்கரையிலிருந்து அந்த கடல் மிருகத்தை அழைத்தபோது அந்த மிருகம் பாதாளத்திலிருந்து கடல் வழியாக மேலே வந்தது. அதை பார்த்த கள்ள தீர்க்கதரிசிக்கு ஒரே உற்சாகம். அந்த மிருகத்தை சபை வணங்கும்படி செய்தான். மேலும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் அவருடைய அதிகாரத்தையும் புரிந்து கொண்ட கள்ள தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவர் போல நடித்து சபையிடம் அந்த மிருகத்துக்கு ஒரு சொரூபம் செய்ய சொன்னான். இவ்வாறு சொரூபம் செய்ய சொன்னதன் நோக்கமெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமைக்கு எதிராக ஒரு அந்த கிறிஸ்துவை உருவாக்கி சபை மக்களை அந்த அந்தி கிறிஸ்துவின் பக்கம் இழுத்து அவர்களை மோசம் போக்க வேண்டும் என்ற எண்ணமே. இந்த காரியத்தை கள்ள தீர்க்கதரிசி சபையின் உதவியுடனேயே செவ்வனே செய்து முடித்தான். சபையோ பாழாய்ப்போய்க் கொண்டிருக்கிறது. கடல் மிருகத்தை சபை பிதா பிதாவாகவே நம்பும்படியாக்கி ஜீசஸை கிறிஸ்துவாகவே விசுவாசிக்கும்படி செய்து கள்ள தீர்க்கதரிசி சபையை பாபிலோன் என்ற குழப்பம் மிகுந்த பட்டணத்துக்குள்ளே கொண்டு வந்து விட்டான். இந்த ரகசிய பாபிலோனில் இருந்து சபை துரிதமாக வெளிவர வேண்டும், வெளியேற்றப்பட வேண்டும். அடுத்த ஆடியோவில் கடல் மிருகம் எவ்வாறு பிதாவாகவே நடித்து கொண்டு இருக்கிறான் என்பதை பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன் பெறுங்கள். ஷலோம்.